வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான முள்ளங்கி உருளைக்கிழங்கு போட்ட ஒரு கறி குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மட்டன் குருமா வந்து செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இட்லி, தோசை, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். எப்பயும் போல் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி குருமா செஞ்சிங்கன்னா சப்பாத்திக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான முள்ளங்கி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 5 பாதாம் ஊற வச்சதை சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக நீளமாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். முள்ளங்கி லேசாக வதங்கினது மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முள்ளங்கி தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக 2 உருளைக்கிழங்கு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அதை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓப்பன் பண்ணையில நல்ல வாசனை வருது. முள்ளங்கியெல்லாம் நல்லா வதக்குனதுனால அந்த பச்சை வாடை சூப்பராக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு முள்ளங்கி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஸோ இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம குருமா குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இது ஆறுச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜில் வந்துடும். அவ்வளோதான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குருமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.